அனைவருக்கும் வணக்கம். பிஎஸ் தலைவருக்கு பிறந்த நாள். ரெண்டு பேருக்கு பிறந்த நாள்.
எந்த தலைவருக்கு பிறந்த நாள்?
இரு இரு, அவசரம் ஏன் படுற? ரெண்டு பேருக்கு பிறந்த நாளும் இறந்த நாளும் கிடையவே கிடையாது. ஒன்று எம்ஜிஆர், ரெண்டாவது விஜயகாந்த். அவங்க இல் உள்ளத்தில் வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க, புரியுதா? உள்ளத்தில் வாழ்ந்து ரெண்டு பேர். எனக்கு தெரிஞ்சு நான் கடந்து வந்த பாதையிலே ரெண்டு பேர் தான்ப்பா எனக்கு தெரியும். சத்தியமாக சொல்கிறேன் அந்த மைக் மேலே. ஒன்று எம்ஜிஆர், ரெண்டாவது விஜயகாந்த். வேறு எவனும் தெரியாது எனக்கு. தெரியும், நல்ல உள்ளங்கள் கிடையாது, நல்ல எண்ணங்கள் கிடையாது, நல்ல உதவி பண்ண எண்ணங்கள் கிடையாது. புரியுதா? ராமாவரம் தோட்டத்துக்கு போனால் வெறுங்கையாக வந்ததா இல்லை. தலைவர் விஜயகாந்த் வீட்டுக்கு போனாலும் வெறுங்கையாக வந்ததில்லை. இது வரலாறு. அவரை பார்த்து தான் எல்லாருமே கற்றுக்குனாங்க, புரியுதா? சாப்பாடுனா என்ன, உதவினா இந்த ரெண்டு இரு தலைவர்களை பார்த்து தான் மற்ற முண்டங்களும் கற்றுக்கிச்சிங்க. கற்றுக்குன்னு வேலாத வேலை காட்டுது. ஒரு பண்ணாடை ஒன்று இருக்குது. அதாவது அந்த பண்ணாடை யாருக்கோ கொடை பிடிச்சி தான், புரியுதா? அந்த பண்ணாடெல்லாம் வச்சு விஜயகாந்தை கேவலமாக பேசி ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேங்க, நாம் இழந்துட்டோங்க. அவர் ஒரு நல்ல சாய்ஸ் கொடுத்துருந்தா முதலமைச்சர் ஆகிருக்கலாம். அன்றைக்கி சோசியல் மீடியாலாம் அவரை வந்து கேவலமாக பேசி பிரசாரத்தில் அவர் இல்லாத லெவலில் பண்ணாங்க. இல்லை, அதுதான் வேணும் எங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி இந்த அளவுக்கு ஜனம் கூடுதுன்னா எப்படின்னா காரணம் இந்த அளவுக்கு அவர் மறைவுக்கும் சரி, அவர் பிறந்த நாளுக்கும் சரி ஏன் கூடுது. அதே மாதிரி எம்ஜிஆருக்கும் பாருங்கள், இந்த இரு தலைவர்கள் எந்த கொம்பனாலும் எந்த யார் ஆட்சியால் அமைச்சாலும் இவங்களை மறக்கவே மாட்டாங்க. தோல்வின்றது வெற்றி தோல்வி சகஜம்தான், ஓகேவா? ஒரு மனுஷனுக்கு தோல்வி இருந்தால் வெற்றியை நோக்கி பயணிக்கலாம், வெற்றியை நோக்கி பயணிக்கலாம், தோல்வியை சந்திச்சு தான் ஆகணும். இது யார் மனசும் புண்படுத்த நான் உண்மையை பேசுகிறேன். தீவிர எம்ஜிஆர் பக்தர். ரெண்டாவது கேப்டன் விஜய் தான் எனக்கு பிடிக்கும், விஜயகாந்த் தான் எனக்கு பிடிக்கும். வேறு எதாவது நீ என்னப்பா கேட்க போகிற?
விஜய் விஜயுடைய மாநாட்டுல வந்து அண்ணன் சொல்லி குறிப்பிட்டிருக்கீங்க தளபதி விஜய் மாநாடு நடத்தினாரு.
என்னதான்
அதுல விஜய் வந்து அண்ணன் சொல்லி.
அதுதான் செந்தூர பாண்டியில விஜய் அட்ரான்றங்கிறா போலைய. நான் சொல்லி தானே அந்த டைலாக்கு நீ இப்படி பேச ஆரம்பிச்ச, உண்மையா இல்லையா? செந்தூர பாண்டியில ஃபைட் நடக்கும், அதில் விஜய் அட்ரான்னா போல யார் சொல்லுவ போல? கேப்டன் சொல்ல போற, அதுதான் விஜய் அண்ணான்னு சொல்கிறா போல. இப்போ புரியுதா? இதுதான் இந்த ரிலேஷன்ஷிப்பு, புரியுதா? அது
எம்ஜிஆர் எம்ஜிஆரோடைய படத்தையும் விஜய் இது விஜயகாந்த் சாரோட படத்தையும் வச்சிருக்கிறாப்ல மாநாட்டுல. இவங்க ரெண்டு பேரையும் என்னோட தலைவரா ஏத்துக்கிட்டாங்க.
எப்பா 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 அது முதல் மகாநாடுல விக்கிரவாண்டியில் நான் தான் முதல்ல பேசுனது.
ஆனா முதல் மாநாட்டுல அதை பண்ணல.
கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் மேலே ரெண்டு லட்சம் பேர் மேலே பார்த்தாங்க. என்னன்னா இந்த விஜய் வந்து எல்லாருக்கும் மாலை போடுறாரு, பெரியார் அண்ணாதுரை எல்லாம் வச்சா போல. ஏன் எம்ஜிஆரை காட்டலை? நான் தான் முதல் யூடியூப் யூடியூப்ல முதல் பேசின ஆள், முதல் மகாநாடுக்கு. ரெண்டாவது மகாநாடுக்கு கரெக்டாக வச்சுட்டா போல. அதாவது இவர் எப்படி காமிச்சிக்கிறாருன்னா, கலைஞருக்கு காட்டுறது பதில் அண்ணாதுரை காட்டிட்டாரு, ஜெயலலிதா அம்மா காட்டுறது பதில் எம்ஜிஆரை காட்டிட்டாரு. நான் சொல்றது புரியுதா? இவங்களை முன்னிலை பத்து தான் அந்த படத்தை அங்கே வச்சது பேனரு. இதுதான் உண்மை. இல்லைன்னு சொல்ல சொல்லு புஷ்கானந்தம், இல்லைன்னு சொல்ல சொல்லு, இல்லைன்னு சொல்ல சொல்லு, மறு சொல்லு. இதுதான் அவருக்கு ஐடியா கொடுக்கறது. அவரோட டிஸ்கஷன் கிடையாது, விஜயோட டிஸ்கஷனே கிடையாது.
கா- இப்போ பல ஆண்டுகளா ஏடிஎம்கே கூட்டணியில தான் வந்து தேமுதிக இருந்தது. ஆனா எடப்பாடி வந்து க- என்ன சொல்றாரு, தேமுதிகவை இல்லாத நாங்க என்ன வேணா பண்ணு பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அது எப்படி பாக்குறீங்க அதை?
ஒரு காலத்தில் எம்ஜிஆர் பக்தர்களும் எம்ஜிஆர் கையில் இருந்தது, உண்மை தானே? இந்த கட்சியை துவங்குனது யார்? எம்ஜிஆர் தானே. அவர் காட்டு வழியில் தானே அந்த ரெட்டலைன்னு சின்னன்னு இருக்குது. இப்போ ரெட்டலை யாருக்கிட்ட இருக்குதுன்னு ஒரே பிடிவாதமாக இருக்குது. ஒரு பக்கம் அப்படி போகிறது, ஒரு பக்கம் இப்படி. அவர் பாணியில் அவர் பேசின்னு போகிறாரு எடப்பாடி. நான் சொல்கிறது புரியுதா? ஒரு காலத்தில் வந்து எங்கள் பாணியில் நாங்கள் நடந்தோம். அப்போல்லாம் வந்து ஒருத்தர் வந்து செயற்குழு செயலாளர் கழக பொது தேர்ந்தெடுக்குதுன்னா நமது வந்து உறுப்பினர் தான் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ அவங்களும் முடிவெடுத்து கழக பொதுச்சார் தேர்ந்தெடுக்கிறாங்க. புரியுதா சொல்கிறது? மக்கள் தான் தீர்மானிக்குதுங்க. மக்கள் இருக்கிற சக்தி யாருக்குமே கிடையாது. புரியுதுங்களா சொல்கிறது? இப்போ ஒரு கேப்டன் பிரபாகரன் செகண்ட் ரிலீஸ் பார்த்தேன், கமலாவில் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போய் நிற்குது. இப்போ இருக்கிற பிஜிஎம் பார்த்தேன், கேவலமாக போடுறானுங்க. அன்றைக்கி இளையராஜா ஃபிட் பண்ணிட்டாரு. இது நான் பேசி தானே இருக்கிறேன், பேசாமல் இல்லை, பேசின்னு தானே இருக்கிறேன். சோசியல் மீடியாவில் எப்போ எந்த படம் போனாலும் எம்ஜிஆரை பற்றி பேசுகிறேன், விஜயகாந்த் பற்றி பேசுகிறேன். ஆ அப்போ படைத்தலைவன் படத்தை பற்றியும் நான் பேசி தான் இருக்கிறேன். என்னை அதை பண்ண முடியாது, என்னை யாரும் டச் பண்ண முடியாது.
ஆனா விஜய் மாநாட்டுல வந்து விஜயகாந்த் போட்டோ பின்னாடி வைக்க தேவையில்ல அப்படின்னு சில பேர் கு- குறிப்பிட்டிருந்தாங்க. அதை மீறியும் மாநாட்டுல விஜய் மாநாட்டுல தளபதிக்கு பக்கத்துல வந்து விஜயகாந்த் போட்டோ வைக்க வேணாம்னு சொன்னாங்க.
எங்கே வைக்க சொன்ன? ஆ
அதை மீறியும் பக்கத்துல விஜயகாந்த் போட்டோ வச்சிருந்தாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் போட்டோ வச்சுக்கிறாரா இல்லையா?
வச்சிருக்காங்க.
வச்சிருக்கிறாரா? வைக்கிற நல்ல விஷயம் தானே.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
வைரத்தை
அதை பற்றி ஒன்றும் இல்லை. நன்றி விசுவாசம் இருக்கிறா போல் தெரியுது.
நாங்க நினைக்கிற மாதிரி அவங்களும் நினைக்கணும்.
நன்றி விசுவாசம் இருக்குது. எலெக்ஷன் வந்துட்டு அது வேறு விஷயம். ஆனால் சில நன்றி விசுவாசம்லாம் நிறைய இருக்குது இல்லை, அதுக்கோசம் வச்சுருக்கலாம், தவறு இல்லை. காரில் கூட வச்சுக்கலாமே, தவறு கிடையாது.
ஆனா தமிழ் தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய ஒரு கொடிகாட்டி பறந்தவர் விஜயகாந்த்.
ம்
ஆனா இன்னும் தமிழ் சினிமாவில வந்து விஜயகாந்துக்காக ஒரு பிரம்மாண்ட ஒரு எந்த ஒரு விழாவும் எடுத்த மாதிரியே தெரியல. இது எப்படி பாக்குறீங்கண்ணே?
அந்த காலத்தில் படம் வந்து சீல்டு கொடுத்தாங்க நூறு நாள் ஓடினா. இந்த காலத்தில் ஒரு வாரம் ஓடுறதுக்கு தாக்கு பிடிக்கிறதாக்குது. இதுதான் விஷயம். இப்போ விஜயகாந்த் அந்த காலத்தில் இந்த படத்துக்கு சீல்டு கொடுத்துக்கிறாங்க தெரியுமா? ஒன்று நல்ல விஷயங்க, நூறாவது படத்தில் ரெண்டு பேர் தான் வெற்றி தெரியுமா? ராஜ பார்வை தோல்வி, ராகவேந்திரா தோல்வி. நான் சொல்கிறது பிரியா, எம்ஜிஆர் படம் ஒளி விளக்கு வெற்றி, ஜெமினி பிக்சர்ஸு. அதேமாதிரி கேப்டன் பிரபாகர் ராவுத்தர் பிலிம்ஸ் வெற்றி. இது ரெண்டு படம் தான் சினிமாவில் அப்படி எடுத்தால் வெற்றி. இதுக்கு நான் சொல்கிறேன், நீ
அதான் அப்படிப்பட்ட வெற்றியை கொடுத்த கேப்டனுக்கு எந்த ஒரு சினிமா துறையை சார்ந்தவங்க ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட விழா எடுக்கலையே,
அதை பத்தி
எப்படிங்க எடுப்பாங்க? நான் சொ அதுக்கு தான் ஆடியோ லேஞ்சு நேரு ஸ்டேடியத்தில் வாங்குறாங்களே, அதுதானே விழா.
அதை பத்தி உங்க கருத்து?
ஆடியோ லேஞ்சு தான் விழா. சினிமா வெற்றி படத்து விழா எடுக்கிறது கிடையாது. கலெக்ஷன் பார்ப்பாங்க, பாக்ஸ் ஆப்பில் எது வருதுன்னு பார்க்குறாங்க. இப்போ அந்த காலத்தில் நாங்கள் வந்து சீல்டு வாங்குறது நாங்கள் உட்காந்துருக்குறோம்.
நான் கேட்ட கேள்வி அது இல்லை.
ம்
விஜயகாந்த் இப்ப இல்லை, அவருக்கு வந்து ஒரு எந்த ஒரு ஒரு பிரம்மாண்ட விழாவும் எடுக்கலையே, ஒரு பாராட்டு விழாவும் எதுவும் நடத்தலையே.
விழாவும் நடத்தலையே, அது ஏன்?
அது தென்னிந்திய நடிகர் சங்கத்தை தான் நான் கேட்கணும் கேள்வி.
ஆஹ் அதுதான் கேக்குறேன், அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு.
நான் கேட்கறது கேள்வி, அந்த கடனை அடைக்கப்படுது. நான் தென்னிந்திய நடிகர் தான் நம்ம வந்து விஷாலை கேட்கணும், நாசரை நாங்கள் கேட்கணும், விஜயகாந்த் பக்தர்லாம் கேட்கலாம். அதுக்கு ஒரு மனு மனு பற்றி பிரேமலதா கொடுத்தாங்கன்னா அந்த கட்டடம் எழுப்புனா ரெண்டு பேர் சிலை தான் வைக்கணும். என்னுடைய கோரிக்கை ஒன்று எம்ஜிஆர், ரெண்டாவது விஜயகாந்த். வைக்க முடியுமா?
அது கலைஞர் ஆட்சியில் திறந்தாலும் சரி, ஏடிஎம் ஆட்சியில் திறந்தாலும் சரி, எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இந்த ரெண்டு சிலை வைக்கிறதுக்கு இப்போவே நீங்கள் பிள்ளையார் சொல்லி போடுங்க. இப்போவே தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு ரெண்டு சிலை வைக்க சொல்லுங்கள், வைப்பாங்களா? இது என்னுடைய கோரிக்கை. ஒன்று எம்ஜிஆர், அடுத்தது விஜயகாந்த். விஜயகாந்த் ஏன்னா கடன் அடித்தார், புரியுதா? வெளிநாட்டில் போய் ஷோ நடித்து கடனை அடித்து தான் வெளியே வந்தார், பேங்க் பேலன்ஸ் வச்சு தான் வந்தார். ஆனால் எம்ஜிஆர் அந்த இடத்தையே ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாரு. இது யார் சொல்கிறது?
இதை பத்தி விஷால் கிட்ட கேட்கறதுன்னா நீங்க என்ன கேள்வியே கேட்பீங்க?
ஏங்க இப்போ வந்து தென்னிந்திய நடிகர் சங்கமாக கட்சியான்னு தெரியலங்க. அது தென்னிந்திய நடிகர் சங்கமாக கட்சியான்னு தெரியல. புரியுதா நான் சொல்கிறது? எவ்வளோ நலிந்தவர்கள் இருக்காங்க தெரியுமா? பென்ஷன் வாங்கியிருந்தாங்க தெரியுமா? பென்ஷன் வாங்கியிருந்தாங்க, படமே இல்லாமல் விஜயகாந்த் கூட டீமாக நடிப்பாங்க பார்த்தீங்களா? சப்போர்ட்டிங் ஆர்டின்னு. அவங்களாம் எங்கெங்க பென்ஷன்? வெள்ளை சுப்பையா, கருப்பு சுப்பையா, பசி நாராயண, இவங்கெல்லாம் நடிச்சுக்கிறாங்களே விஜயகாந்த் கூட. அதே எம்ஜிஆர் கூட நடிச்சுக்கிறாங்களே, ஒரு டீம் ஒர்க்குன்னு சப்போர்ட்டிங். இப்போ வடிவேலு கூட நிற்கிற காமெடி ஆக்டர்லாம் அதுமாதிரி விஜயகாந்த் கூட ஒரு டீம் இருந்தது, அதேமாதிரி எம்ஜிஆர் கூட. அவங்களாம் பென்ஷன் தொகையில் எங்கங்க முந்நூறுரூபா எம்ஜிஆர், இரநூத்தி நூற்றி ஐம்பது ரூபா எம்ஜிஆர் அறிவிச்சார். அது விஜயகாந்த் முந்நூறுரூபா அறிவிச்சார். அவர் தென்னிந்திய தலைவராக போகிறார். அது எங்கங்க யாருங்க வாங்கியிருக்கிறாங்க? காட்டுங்க, சொல்லுங்க. ஒரு உடம்பு சரியில்லை யாருன்னா காப்பீடு இருக்குதா? இருக்குதா? அவன் எந்த வேலைக்கு போவான்? நடிகர் தவிர வேறு எதுவும் தெரியாது. டீ கடைக்கு போய் வேலை செய்ய முடியுமா? ஒரு நூறு படம் நடிச்சிட்டு டீ கடையில் வேலை செஞ்சால் தெரியாமா? நம்ம வேலை செய்யலாம். பப்ளிக்கில் வந்து சினிமாவில் உள்ளே போயிட்டாங்கன்னா சினிமா தான் அவங்களுக்கு வாழ்க்கையே, வேறு எதுவும் வாழ்க்கை தெரியாது. அதுக்குன்னா இன்றைக்கி நிறைய பேர் காரியமே பொறுக்கிறாங்க, போதுமா? நிறைய பேர் செத்து பேர் பிளாட்பாரத்தில் கிடக்குறாங்க.
அவர் அவரோட அவரோட பிறந்த நாள் நீங்க வந்திருக்கீங்க.
ம்
அவரு அவர் தொண்டர்களுக்கு என்ன சொல்றீங்க?
அவர் தொண்டர்களுக்கு என்ன சொல்லணும்னா, ஒரு மு நீங்கள் இழந்துட்டீங்க, அவர் மிஸ் பண்ணிட்டீங்க, இப்போ பலன் இல்லை. இனிமேலாவது பிரேமலதாவுக்கு வெற்றி வாழ்க்கை சூடன்னு தான் நான் கேட்குறேன். அவங்க மகன் ரெண்டு பேர் சிங்கம் மாதிரி இருக்கிறாங்க, புரியுதா சொல்கிறது? சிங்கம் மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள நீங்கள் வந்து ஜெயிக்க தான் வைக்கணும். அட்லீஸ்ட் அவங்கள அவர் முதலமைச்சர் ஆக்கலனாங்களும் பரல, உள்ளே போயிட்டாவே போதுங்க. இப்போ கேப்டன் இருபத்தொம்போது எம்எல்ஏ வாங்கி உள்ளே போனார், ஓகேவா இல்லையா? உள்ளே போயிட்டாரே இல்லையா? அங்கே போய் கற்றுக்கினாரு, அடுத்த முதலமைச்சர் தான். அந்த சாய்ஸ் கொடுக்காம பண்ணிட்டாங்க. அந்த சாய்ஸ் திருப்பி வரல, அவர் ஒரு மாதிரியாக பண்ணி விட்டாங்க. புரியுதா சொல்ல? உனக்கு தெரிய பிரசாரத்தில் என்னென்ன பேசுனாங்க, யாரை வச்சு பேசுனான்னு தெரியாது. ரொம்ப ஓவராக பேசுனா இல்லை தலையாட்டுறியே, அதுதான் கேட்குறேன்.
சரி, பிறந்த நாள் வாழ்த்து மட்டும் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய ரெண்டு கண்கள், ஒன்று எம்ஜிஆர், ரெண்டாவது விஜயகாந்த். சத்தியமாக வேறு யாருக்கும் என்னை பற்றி நான் பேச மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. இது ரத்தத்திலே ஊறினது, பித்தத்தில் ஊறல எனக்கு. ஓகேவா?